உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் 9/9/2025 விசுவாச வருடம் ஆவணி மாதம் 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. வடக்கு சூலம், தேய்பிறை காலம். இன்று துவிதியை திதி 6:28 வரை, அதன் பிறகு திருதியை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. குளிய நேரம் 12:06 முதல் 1:38 வரை. சந்திராசிரமம் மகம் பூர நட்சத்திரம். இன்றைய ராசி பலன்: மேசராசி ஏமாற்றம், ரிஷபராசி வெற்றி, மிதுன ராசி கவலை, கடகராசி லாபம், சிம்ம ராசி நட்பு, கன்னிராசி தடங்கள், துலாம் ராசி மகிழ்ச்சி, விருச்சக ராசி தாமதம், தனுசு ராசி சுகம், மகர ராசி வரவு, கும்பராசி சிக்கல், மீனராசி அசதி. இன்று சந்திராசிரமம் மகம் பூர நட்சத்திரத்துக்கு சிம்மராசியில் உள்ளவர்களுக்கு. உங்கள் மக்கள் ஜோதிடர் முருகன். 9786788988 வாட்ஸ்அப் நம்பரில் ஜாதகம் பார்க்க செய்ய ஆன்லைன் சர்வீஸ் உண்டு. மீண்டும் இந்த பதிவை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. இன்றைய சந்திராசிரமம் மகம் பூர நட்சத்திரத்துக்கு கவனமாக செயல்படவும்.